Maaya Valai.
Hello,
Hello, நான் இன்ஸ்பெக்டர் கிரீஷ் பேசுறேன்.
சொல்லுங்க.
என்ன ஒரு கொலைய பண்ணிட்டு ஆயா சொல்லுங்க சாருங்கிற?
கொலையா?
ஆமா
சார் என்ன சார் விளையாடுறீங்களா?
ஆமா, நீயும் நானும் மாமா மச்சான் பாரு விளையாடுறது.
சார் என்ன சார்?
யோ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடுறியா?
சார் நான் என்ன கொலை சார் பண்ணேன்? நான் எதுவும் பண்ணல சார். சார் நான் எங்க சார் தப்பிச்சு ஓடுறேன்?
பின்ன உன் பொண்டாட்டிய கொன்னது யாரு?
சார் சார் என்ன சார் சொல்றீங்க? என் ஒய்ஃப் என் ஒய்ஃப் செத்துட்டாளா?
ஆ
சார் சார் யார் சார் கொன்னது?
யோ, என்னம்மா நடிக்கிற? பேசாம நீ சினிமால நடிக்க போயிட. இப்ப சிவாஜி கணேசன் வேற இல்ல, அந்த இடம் உனக்கு தான்.
சார் சத்தியமா நான் கொல்லல சார். அவ அவ செத்துட்டான்னு கேட்ட உடனே எனக்கு எனக்கு நெஞ்சே வெடிக்குது சார்.
யோ, ஓவரா சீன் போடாதயா. நேத்து நைட்டு அவங்களோட சண்டை போட்டுட்டு நீ அவங்கள கொன்னு இருக்க.
சார் சார் சண்டை போட்டேன் சார், ஆனா நான் எதுவும் கொல்லல சார். நான் கொல்லல சார்.
ஏய், நீ இப்ப எங்க இருக்க?
சார் நான் பெங்களூர் போயிட்டு இருக்கேன் சார். என் ஒய்ஃபுக்கு என்ன சார் ஆச்சு?
பொண்டாட்டிய கொன்னுட்டு பெங்களூர்ல போய் தலைமறைவா வாழலான்னு பாக்குறியா?
சார் என்ன சார் திரும்ப திரும்ப நானே கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
யோ, உன்கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சாதான் உண்மை வெளியில வரும். ஒழுங்கா முதல்ல நீ உன் வீட்டுக்கு வா.
Sir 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 please sir, N wife நான் ஏன் சார் கொல்ல போறேன்? அவளுக்கு என்ன சார் ஆச்சு? நான் எதுவும் பண்ணல சார். அவளுக்கு என்ன சார் ஆச்சு சொல்லுங்க சார்.
ஏய், அத நீ தாயா சொல்லணும். நீ நேர்ல வாயா.
Sir sir ஆ
வணக்கம் சாமி.
சொல்லு, உன்னோட குறை என்ன?
சாமி, நான் வாக்கு கேட்கறதுக்கு வரல.
பின்ன
அந்த ரஞ்சித் உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு. தங்க புதையல் விஷயமா.
கண்டிப்பா தங்க புதையலை எடுத்தரலாம்.
சாமி, நான் கேக்குறேன்னு கோவப்படாதீங்க.
கேளு.
உண்மையாவே அங்க தங்க புதையல் இருக்கா?
என்னையே நீ சந்தேகப்படுறியா?
சாமி, நான் சந்தேகம்லாம் படல.
பின்ன நீ கேட்டதுக்கு என்ன அர்த்தம்?
நான் அந்த கோயில போய் பார்த்தேன், அங்க தங்க இருக்கிற அறிகுறியே இல்லையே.
தங்க புதையல் என்ன வெளியிலேயே கிடக்கும்? அது மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடக்கு.
சாமி, திரும்பவும் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அங்க தங்க புதையல் இருக்குன்னா அதை நீங்களே எடுத்துட்டு கோடீஸ்வரன் ஆயிடலாம்ல.
என்ன நீ என்ன நினைச்சிட்ட? மந்திரவாதியான என்கிட்டே நீ மல்லு கட்டுறியா?
சாமி, நான் ஒன்னும் தப்பா பேசலையே.
நான் மந்திரவாதி, மக்கள் குறைய போக்க வந்தவன், இந்த உலகத்தையே காக்க வந்தவன். என்ன என்ன பொன் பொருளுக்கு ஆசைப்பட்ட அற்ப பிறவின்னு நினைச்சிட்டியா? ரஞ்சித் கிட்ட இந்த புதையல் கிடைச்சா அவன் ஏதோ பல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவுவான்னு தான் அவன்கிட்ட இந்த தங்க புதையல் விஷயத்த சொன்ன. இல்லனா நான் ஏதாவது ஒரு அரசியல்வாதி கிட்ட சொல்லி இருந்தா அவன் இந்நேரம் அந்த கோவிலோட சேர்த்து புதையலையும் அள்ளிட்டு போயிருப்பான். மத்தவங்களுக்கு உதவுறவங்களுக்கு தான் மாக்காளி அள்ளி கொடுப்பா.
சாமி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் கேக்குறது தப்புதான். இப்போ அந்த புதையலை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லுங்களேன்.
அந்த கோவில்ல தங்க புதையல் இருக்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனா அது எங்க இருக்கு, எவ்வளவு ஆழத்துல இருக்கு, இது எதுவுமே எனக்கு தெரியாது.
சாமி, அப்புறம் எப்படிதான் அந்த தங்க புதையல் எடுக்கிறது?
அதுக்கு முதல்ல நான் அந்த ஆத்தாளுக்கு பூஜை பண்ணணும். அப்பதான் தங்க புதையல் எங்க இருக்குங்கிறத அவ எனக்கு காட்டி கொடுப்பா.
சரிங்க சாமி, அப்ப பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்க.
அந்த பூஜை நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாதாரண பூஜை இல்ல. வர்ற புதன்கிழமை நடுநிசியில அந்த பூஜை பண்ணணும்.
சரிங்க சாமி, பண்ணிடலாம்.
அப்புறம் நீ கேட்ட மாதிரி அதுக்கு காசு பணம் எல்லாம் ஒண்ணு எனக்கு தேவையில்லை. நான் கேட்கிற சில பொருட்களை மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்தா போதும்.
என்ன சாமி வாங்கணும்?
ம், சொல்றேன்.
கால் கிலோ கருவாடு, கைப்பிடி உப்பு.
அப்புறம் புளி, மிளகாத்தூள்.
என்ன சொல்ற?
இல்ல சாமி, இதெல்லாம் போட்டு குழம்பு வைக்கணுமான்னு கேட்க வந்தேன்.
என்ன நீ மந்திரவாதியாவே மதிக்கல? உனக்கு அந்த தங்க புதையல் கிடையாது. போ இங்க இருந்து, ஓடு போ.
ஐயோ சாமி, சாமி, ஐயோ சாமி, என்ன மன்னிச்சிடுங்க சாமி, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே ஒரு வார்த்தை கூட குறுக்க பேச மாட்டேன் சாமி. கோவப்படாதீங்க சாமி.
என்ன வேணும்னு சொல்ற?
சொல்லுங்க சாமி.
கால் கிலோ கருவாடு, கைப்பிடி உப்பு, ஆறு முட்டை, பன்னெண்டு எலும்புச்சம்பழம், ஒரு லிட்டர் இளம் கடா ரத்தம். இதை எல்லாத்தையும் தயார் பண்ணி கொடு. அப்பதான் அந்த பூஜையை பண்ண முடியும்.
ம்.
எந்திரி எந்திரி. கவிதா கவிதா. ஆ சார்.
உங்கள் பேர் என்ன? ராஜாராமா?
இல்லை சார், அபிலேஷ்.
அப்போ ராஜாராமன்றது?
இதே தெருவில் கடைசி வீடு சார்.
ஓஹோ, உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன்.
வேற யாரும் இல்லை?
இல்லை சார், என் பொண்டாட்டியும் மகளும் பாண்டிச்சேரி போயிருக்காங்க.
ஓ ஓஹோ.
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா
ஆமாம், பக்கத்து ஏரியாவில் நந்தினின்னு ஒரு பொண்ணை யாரோ கொலை பண்ணிட்டாங்களாம்.
சார்? நந்தினியா?
ஏன், உங்களுக்கு அவங்கள தெரியுமா?
ஆ, அது வந்து சார் பழக்கம் இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
சரி சரி, நீங்கள் ஏன் டென்ஷனாக இருக்கீங்க?
சார் அது ஒரு கொலைன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
நேற்று நைட்டு கொலை நடந்திருக்கு. சந்தேகப்படும்படியா யாராவது இந்த தெருவில் வந்தாங்களா?
இல்லை சார்.
உங்கள் வீட்டை செக் பண்ணலாமா?
யாரும் இல்லை சார்.
ஓ சரி. யாராவது சந்தேகப்படும்படியா உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சா ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரிங்க சார், கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார்.
ம்.
கடவுளே.
அபிலேஷ்,
ஆ சார்,
ராஜாராம் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
இதே தெருவில் கடைசி வீடு சார்.
கொஞ்சம் என் கூட வந்து அவர் வீட்டை காமிக்கிறீங்களா?
சார் அது
ஏன் தயங்குறீங்க? போலீஸ் கூட போனால் யாராவது தப்பாக நினைப்பாங்கன்னு பார்க்குறீங்களா?
அப்படிலாம் இல்லை சார்.
அப்போ வாங்க சார்.
சார் வீட்டை போட்டு வந்துடுறேன்.
அட அதெல்லாம் வேணாம் சார், வாங்க, பக்கத்தில் தானே போகிறோம்.
இல்லை சார், இங்கே கொஞ்சம் திருட்டு பையன்.
பரவாயில்ல, சும்மா சாத்திட்டு வாங்க சார்.
சரிங்க சார்.
நான் எங்க இருக்கேன்? ஓ, அபிலேஷ் நல்லவர் இல்ல. என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணிருக்காரு. அட பாவி, அவெல்லாம் மனுஷனா? ச்சே! அந்த ஆளை காணுமே. இங்க இருந்து முதல்ல கிளம்பணும்.
முதல்ல இங்கிருந்து கிளம்பணும்.
கவிதா, கவிதா, ஏய், எங்க தப்பிக்கிற? ஏய்
ஏய் ஏய், ஒழுங்கா சொல்றா, பொய் சொல்லாத.
சொல்லு.
கேட்கறல. ஏய், விடாதீங்க அவனை. போடு. ஏய், சொல்றா, சொல்ல போறியா இல்லையா?
எந்திரா எந்திரா,
சொல்றா, கேட்கறல. ஏய், உண்மையை சொல்றா.
வாயை திறக்க மாட்டே நீ.
என்னையா உண்மையை ஒத்துக்கிட்டானா?
இல்லைங்க ஐயா, எவ்வளோ அடிச்சு பார்த்துட்டும் வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
ஏய்
சார் சார், நானே நானே என் பொண்டாட்டி இறந்துட்டாளேன்ற சோகத்தில் இருக்கேன் சார். ஏன் சார் இது என்ன இடம் சார்? கொண்டு வந்து ஏன் சார் என் நந்தினியை கொண்டுட்ட கொண்டுட்ட கொண்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், ஏண்டா நாங்க உன்னை டார்ச்சர் பண்றோமா? நீ உன் பொண்டாட்டிய டார்ச்சர் பண்ணி கொன்னுட்டு நாங்க டார்ச்சர் பண்றோம்னு சொல்ற?
சார் நான் மறுபடியும் சொல்றேன் சார், என் ஒய்ஃபை என் ஒய்ஃபை நான் கொல்லலை சார்.
யோ, யார் யா இன்னைக்கு தான் பண்ண தப்ப ஒத்துக்கிறாங்க? அப்படி ஒத்துக்கிட்டா எங்களுக்கு என்னையா வேலை இருக்க போகுது?
சார் என்ன என்ன ஏன் சார் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விசாரிக்காம? இது என்ன சார் இடம் இது? என்ன ஏன் சார் இங்கே கொண்டு வந்து விசாரிக்கிறீங்க? ஆ, சின்ன சின்ன தப்பு கூட விசாரணைன்ற பேர்ல ஏன் சார் என்ன சாவடிக்கிறீங்க?
யோ, என்ன ரொம்ப ஓவரா பேசுற?
ஏன் சார் ஏன் சார் உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவம் வருது?
அப்படியே எத்தனை
<sighs>
ஹலோ
சார், அந்த நந்தினி கொலை விஷயமா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
நீங்க யாரு?
நந்தினியுடைய பக்கத்து வீட்டுக்காரரு.
சொல்லுங்க, என்ன இன்ஃபர்மேஷன்?
சார், நந்தினி கொலை நடந்த அன்னைக்கு காலையில் வேலைக்காரியும் நந்தினியும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கினாங்க சார்.
ஏய், என் மேல கை வச்சிட்டல, என்ன நடக்குதுன்னு பாரு.
என்னடி மிரட்டுற? உன்னால என்ன பண்ண முடியும்? கொலை பண்ணிடுவியா? முடிஞ்ச பொண்ணடி பாப்போம்.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி.
ஏய் ஏய் போடி போடி, மரியாதையா போயிரு போயிரு, இல்ல திரும்ப அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு பாரு.
என்னையா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாம் சார், என் கண்ணால் நான் பார்த்தேன்.
சரி, இதானே உன் நம்பரு?
ஆமாம் சார்.
ம், உன் வீட்டு வேலைக்காரி பேர் என்ன?
சொல்றா.
முனியம்மா.
அவ எந்த ஊரு?
வேடந்தாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
வேடந்தாங்கல். சரி, இப்ப நீ போலாம். விசாரணைக்கு உன்னை அடிக்கடி கூப்பிடுவோம், உன் வீட்டுக்கும் வருவோம். நீ எங்கேயும் போயிடக்கூடாது. கான்ஸ்டபிள் நான் வேடந்தாங்கல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சார், ஏன் சார், பறவைங்களை பார்க்க போறீங்களா?
இல்ல, பறவையை பிடிக்க போற போறேன்.
எந்திரா.
எந்திரா.
எழுந்திரா.